அதை ஒரு இயக்கமாக மாற்றி, அதை ஒரு கட்டமைப்பாக மாற்றி, அது நாளைக்கு சூர்யாவே இல்லைனா கூட அவரது காலத்துக்கு பிறகும் அந்த agaram foundation இதே போல இயங்கும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தானே. ஒரு 15 ஆண்டுகள்ல 8000 பேர்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த 8000 குடும்பங்களாக அது உயர்ந்துட்டாங்க அவங்க மேல. அதிலும் இந்த மாணவர்களுக்கு இதை மட்டும் கிடையாது, இதோட சேர்த்து சமூக நீதியும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப இந்த சமூக நீதியும் கற்று வளரக்கூடிய மாணவர்கள் நாளை எப்படி இருப்பாங்க? இதே சொசைட்டிக்கு நாம திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடும் அவர்களும் வருவாங்க. ஆனால் ஜோதிகா மீதும் சூர்யா மீதும் அந்த ஜெய்பீம் படத்தில் நடித்த ஒரே காரணத்துக்காக மருத்துவமனைக்கு உதவி பண்ணுங்க, கோயிலுக்கு காசு கொடுக்கறத விட இங்கே கொடுத்தீங்கன்னா நல்லதாச்சே அப்படின்னு பேசுனதுக்காக ஜோதிகா மீதும் தொடர்ந்து இந்த சங்கி கூட்டம் வன்மத்தை கக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த விழா நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்குன்னு பாருங்க. கமலஹாசனே சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து கமல் மேல ஒரு நடிகர்ன்றதோட தான் உண்டே தவிர.